பிள்ளைகளை குறை சொல்லி வளர்க்காதீர்கள் என்றார்கள். இன்னொருவரோடு கம்பேர் பண்ணாதீர்கள் என்றார்கள். பார், அந்த பிள்ளையை பார், ஏத்த வீட்டு பிள்ளையை பார், உன் அண்ணன் மகனை பார், உன் தம்பியை பார், அவனெல்லாம் எப்படி ஒழுக்கமாக இருக்கிறான், எவ்வளவு கைதேர்ந்து வருகிறான், எவ்வளவு கல்வியிலே சிறந்திருக்கிறான், பார், என் தங்கை பையனை பார், அவன் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கிறான் என்று உங்கள் பிள்ளைகளை மட்டம் தட்டி இன்னொரு பிள்ளையோடு ஒப்பிட்டால் நீங்கள் நல்ல தந்தை இல்லை, நல்ல தாய் இல்லை என்று மார்க்கம் சொல்கிறது. உங்கள் பிள்ளைகளை ஒசத்தி பேசணும். உனக்கு ஒண்ணும் இல்லை, நீ நல்லா வருவாய், திறமையாக வருவாய், ஆளுவாய், ஆளும் திறன் உனக்கு இருக்கிறது, அதற்கு ஒரு பெரிய பவர் இருக்கிறது. அதனால பிள்ளைகளை சங்கையாக நடத்துங்கள் என்றால் பிள்ளைகளை குறை சொல்வதோ மட்டம் தட்டுவதோ, நீ நல்லா ஒரு காலத்திலே நல்லா இருக்க மாட்டே அப்படின்னு சொல்ற தாய் எத்தனை, தந்தை எத்தனை. அந்த வார்த்தையே அவனது வளர்ச்சியை குன்ற வைக்கும், அவனது கெட்ட செயல்களுக்கு காரணமாகும் என்கிறார்கள். உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் அவர்களை சங்கையாக நடத்துங்கள்.